Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக வைப்ரண்ட்டாக அட்ராக்டிவாக இருக்குல்ல. ஸோ இது என்ன ஸ்டஃப், என்ன ரேட் அப்படிலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி வணக்கம்க்கா. ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கன்ஸால சீக்வன்ஸ் சில்க்குன்னு சொல்கிறாங்க. டிஜிட்டல் பிரிண்டில் அதுக்கு மேலே சீக்வன்ஸ் ஒர்க் வந்து செம்மையாக இருக்குது இந்த சாரீ. ஸோ ஆர்கன்ஸால புது புது வெரைட்டியாக இறக்கிட்டே தாங்க இருக்காங்க. இது ஒரு புது variety of organza saree, sequence சில்க்குன்னு சொல்கிறாங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் லைன்ஸ் வந்து அந்த ஷில் ஒரு ஷிம்மரி லைன்ஸோட செமையாக கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. முந்தானை வந்து சின்னதாக இருக்கு எனக்கா?
ஆமா, முந்தி அதே ரன்னிங் தான்.
ஓ, முந்தி வந்து அப்படியே ரன்னிங் முந்தி வந்துடுது. டபுள் சைடு பார்டர் செமையாக இருக்குது. ஓகேக்கா, இந்த சாரீ கலெக்ஷன்ஸோட ரேட் பார்த்துடலாம். ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாங்க. ஸோ உங்கள் பட்ஜெட் ஆயிரம் ரூபாய் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாரீ எடுக்கலாம். ஆர்கன்ஸா, டிஷ்யூ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். இது கலர் காம்பினேஷன் அல்டிமேட்டுங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன். ஸோ என்னோட ஃபேவரட் இந்த கலர் தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ஃபேவரட்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி ஆர்கன்ஸா, டிஷ்யூ இதெல்லாம் கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிங்கன்னா அந்தளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ சிங்கிள் ப்ளீட் எடுத்து டச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது சிங்கிள் ப்ளீட்டு. ஸோ உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். ஸோ லைட்டாக தான் டிரான்ஸ்பரன்சி, ஏன்னா பிரிண்ட் வரனால உங்களுக்கு அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இந்த பிரிண்ட்லலாம் தெரியல பாருங்கள். ஸோ அடுத்த சாரீ அழகான தக்காளி பழ கலர். ஸோ இது வந்து ரன்னிங் முந்தான, ப்ளவுஸ் வந்து ப்ளூவில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சிந்தாமணி ப்ளூவில் பார்டரும் சிந்தாமணி ப்ளூவில் வந்துடுது வித் சில்வர் காம்பினேஷனோட. ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் பார்த்துட்ருக்கோம். உங்கள் பட்ஜெட் ஆயிரம் ரூபானா இந்த பொங்கலுக்கு ஆர்கன்ஸா சீக்வன்ஸ் சில்க் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையான கலெக்ஷன், ரொம்ப வைப்ரண்டான கலரில். ஸோ நிறையா வந்துட்டே இருக்குது. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸ் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ தக்காளி பழ கலர் பார்த்தோம் இல்லையா, அதிலே வந்து க்ரீன் பேக்ரவுண்டுங்க. இது ஃப்ளாரல் டிசைன், இந்த பிரிண்ட் டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறுது. ப்ளவுஸ் வந்து அந்த சிந்தாமணி ப்ளூலேயே இந்த ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க பாருங்கள். சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் ப்ளவுஸுக்கும் வந்துடுது. ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனில் அழகான க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷனில் செமையாக இருக்குது இந்த சாரீ. ஓகேங்க்கா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கிவ் அவேல கலந்துக்கோங்க. ஸோ டெய்லி கமெண்ட் பண்ணணும். இந்த மாதம் ஃபுல்லாக வந்து கமெண்ட் பண்ணுறவங்க கிவ் அவே வினராக இருப்பாங்க. ஸோ கிவ் அவே வினருக்கும் நம்ம நாச்சியாஸ்லேருந்து சாரீ கலெக்ஷன்ஸ் உங்கள் வீடு தேடி கிஃப்டாக வரும். ஸோ அடுத்து பார்க்குறது நல்லா ஒரு ட்ரெண்டியான லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. பார்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் ரெட்டில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக ஒரு ட்ரெண்டியான ஒரு சாண்டில், பிளாக், ரெட், ஆரஞ்ச் இந்த காம்பினேஷனில் லைன்ஸ் வருது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேங்க்கா. ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த கலர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் புது புது அரைவல்ஸ் திறந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது வெரைட்டிஸோட உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய், டேக் கேர்.